ஹாய், வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது நல்ல முறமுறப்பான பகோடா, கடலைப்பருப்பு பகோடா செய்ய போகிறோம். இந்த கடலைப்பருப்பு வந்து ஒரு நாலு மணித்தியாலம், ஒரு மூன்று நாலு மணித்தியாலம் குறைஞ்சது ஊற வைக்கணும். நல்லா ஊறி வரணும். அப்போ நான் வடிவாக ரெண்டு மூணு தண்ணியில் கழுவி விட்டு ஊற வைக்க போகிறேன். தண்ணி விட்டு இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து செத்தல் மிளகாய், மற்றது வெங்காயம், உள்ளி, அதெல்லாம் செய்முறையில் நாங்கள் பார்க்கலாம். வாங்க எப்படி செய்ய வேண்டும் பார்ப்போம். இதை கழுவி போட்டு ஊற வைப்போம். இப்போ மூன்று தண்ணியில் ஊ கழுவி போட்டு ஊற வச்சுருக்கிறேன். ஊறட்டும். பாருங்கோ, தண்ணி எல்லாம் வடிச்சிட்டேன், வடித்து வச்சுருக்கிறேன். இனி இதை மூண்டாக புரிக்கணும். மூண்டாக புரிச்சு நாங்கள் வந்து நார்மலாக கடலை வடைக்கு செய்வோம், அந்த மாதிரி செய்து மூண்டாக புரித்து மூண்டாக அடிக்கணும். அதுக்கு நான் வந்து ஒரு பக்கத்தை நான் ஒன்று பாதியாக அடிக்கணும், ஒரு பக்கத்தை ஓரளவு கொஞ்சம் கூட அடிக்கணும், ஒரு பக்கத்தை நல்லா நல்ல கொரகொரப்பாக அரைக்கணும். அதுக்கு உரைப்புக்காக நான் இப்போ மூன்று செத்தல் மிளகாய், ஒரு உள்ளி, இது வந்து ஒரு சிறிய இஞ்சி துண்டு, இவ்வளோத்தையும் அடிப்பேன். பாருங்கோ, இப்படி அரைச்சாச்சு. ஒன்று நல்லா அந்த குறகுறப்பாக அரைச்சாச்சு. சில மிளகாய், உள்ளி, பிறகு கருவேப்பமிலையும் போட்டேன் நான். அப்போ அது நல்லா குறகுறப்பாக அரைக்கிறபடியாக அந்த அதுக்குள்ளேயே நாங்கள் செத்தல் மிளகாயையும் போட்டு அடிக்கணும். மற்றதெல்லாம் அந்த அந் இந்த அளவு இதில் இதை விட குறையத்தான் அரைக்கும் அரைக்க போகிறோம். இது வந்து ஒரு மூன்று சுற்றி சுற்றினான். இதோட ரெண்டு சின்ன வெங்காயம் போடுறேன். இது வந்து மிக்சியால் ஒரு சுற்று தான் சுற்ற விட்டேன் நான். இதோட கொஞ்சம் பெருஞ்சீரகம், ஒரு கொஞ்சம் அரை டீஸ்பூன் வெந் என்ன சாரி பெருஞ்சீரகம் போட்டிருக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு. இனி எல்லாத்தையும் கலக்க வேண்டிய கலந்து வடிவாக உப்பெல்லாம் எல்லா இடம் சேரணும். இப்போ கலந்தாச்சு. இனி எண்ணெய் சட்டிக்க போட்டு எடுப்போம். இப்போ வேறுங்கோ, நல்ல கோல்டன் ப்ரௌனாக வந்துட்டுது. மற்றதை போடுவோம். இப்படி பிடிச்சிட்டு நல்லா சூப்பராக இருந்திருக்கு. உப்பு பார்த்தேன்னா உப்பெல்லாம் காணும் போட்ட உப்பு பாருங்க. இது வந்து நீங்கள் ஒரு மாதத்துக்கு பேக் பண்ணி வச்சு சாப்பிடலாம் பகோடா. ஆனால் ஒரு மாதம் அப்படி வச்சு சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சம் வெங்காயம் போடாமல் செய்யலாம். அப்படி இந்த டேஸ்ட்டுக்கு போடுறதா இருந்தால் கணக்கப்பட வேண்டாம், கொஞ்சமாக போடுங்க. உடலில் செய்து சாப்பிட்றதா இருந்தால் வெங்காயம் போடலாம் டேஸ்ட்டுக்கு. வச்சு சாப்பிட அப்புறம் அந்த கொஞ்சம் நமத்து போயிடும், அந்த இலகி வந்துடும் வெங்காயம் போட்டால். அதனால் வெங்காயம் போடாமல் செய்து ஒரு மாதம் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம். பாருங்க, இதுதான் கடைசி இது. கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலையாக போட்டு போடலாம். பாருங்க, பகோடா ரெடி ஆகிட்டுது. நல்ல கலகலப்பாக வந்து இருக்குது. நல்ல சூப்பர் சூப்பராக இருக்குது. சாப்பிட்டு பார்த்தால் அந்த மாதிரி இருக்குது. புதுசாக செய்கிறவர்களுக்கு இது நல்ல பிரியோசனமான வீடியோவாக இருக்கும். இதே மாதிரி செய்து பாருங்க. நான் கொஞ்சம் தான் செய்தேன். நான் ஏன்டா எங்களுக்கு ஒரே தொடர்ந்து கல்யாண வீடுகள், கல்யாண வீட்டு பலகாரங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு அழுத்து போச்சு. நிறைய பலகாரங்கள் இருக்குது. இப்போ வீடியோவுக்கு சும்மா கொஞ்சம் செய்தேன். இப்போ பாருங்கோ எப்படி இருக்கண்டு. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்க. கர கணக்க கருவேப்பமில்ல போட்டு பொரித்து போடலாம். நான் முதல் இதுக்குள்ளே போட்டு அரைச்சேன். நான் அது அந்த வீடியோவில் பதிவாகையில். இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்து எப்படி இருக்காண்டு கொமெண்ட்ஸில் எழுதுங்கோ. புதுசாக யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கோ, அது எங்களுக்கு சப்போர்ட்டாக அமையும். உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தேவை. மற்ற கருத்துக்களையும் எழுதுங்கோ, லைக் பண்ணுங்கோ. இத்துடன் வீடியோ முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.